ஞானகணேசா சரணம் சரணம், ஞானாஸ்கந்தா சரணம் சரணம், ஞான சத்குரு சரணம் சரணம், ஞானானந்தா சரணம் சரணம். ஆக்கும் தொழிலைந்தரநாற்ற நலம் பூக்கும் நகையால் புவனேஸ்வரி பால் சேர்க்கும் நவரத்தின மாலையினை காக்கும் கணநாயக வாரணமே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. கற்றும் தெளியார் காடே கதியாய் கண்மூடி நெடுங்கனவான தவம் பெற்றும் தெரியார் நினை என் நிலவம் பெருகும் பிழையேன் பேச தகுமோ. பற்றும் பயிர படைவாழ் வயிற பகைவர் கெமனாக எடுத்தவளே வற்றாத அருட்சுனையே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மூலக்கனலே சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், கோலக்கிளியே சரணம் சரணம், குன்றாத ஒளி குவையே சரணம். நீல திருமேனியிலே நினைவாய் நினைவற்றெளியே நின்றேன் அருள்வாய் வாலை குமரி வருவாய் வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே, மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. முத்தே வருமுத்தொழிலாற்றிடவே முன்னின்றருளும் முதல்வி சரணம், வித்தே விளைவே சரணம் சரணம், வேதாந்த நிவாசினியே சரணம். தத்தேரைய நான் தனையன் தாய் நீ சாகாத வரம் தரவே வருவாய். மத்தேருததி கிணை வாழ்வடையேன் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 அந்தி மயங்கிய வானவிதானம் அன்னை நடம் செய்யும் ஆனந்த மேடை சிந்தை நிரம்ப வலம் பொழிப்பாரோ தேம்பொழிலாம் இது செய்தவள் யாரோ. எந்த இடத்தும் மனத்தும் இருப்பாள் எண்ணுபவர் கருள் என்ன மிகுந்தால் மந்திர வேதமய பொருளானால் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 காண கிடையா கதியானவளே, கருத கிடையா கலையானவளே, பூண கிடையா பொலிவானவளே, புதுமை கிடையா புதுமை தவளே. நானே திருநாமமும் நின் துதியும் நவிலாதவரை நாடாதவளே, மாணிக்க ஒளி கதிரே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. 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 மரகத வடிவே சரணம் சரணம், மதுரித்த பதமே சரணம் சரணம், சுரபதி பணிய திகழ்வாய் சரணம், ஸ்ருதி சதிலயமே இசையே சரணம். அரஹர சிவ என்றடியவர் குழும அவரருள் பெற அருளமுதே சரணம் வரணவநிதியே சரணம் சரணம் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. பூமேவிய நான் புரியும் செயல்கள் பொன்றாது பயன் குன்றாவரமும் தீமேலிடினும் ஜெயசக்தி என திடமாயடியேன் மொழியும் திறமும் கோமேதகமே குளிர்வான் நிலவே குழல்வாய் மொழியே வருவாய் தருவாய் மாமேருவிலே வளர்கோகிலமே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. ரஞ்சனி நந்தினி அங்கனி பதும ராகவிலாச வியாபினி அம்ப சஞ்சல ரோக நிவார நிவாணி சாம்பவி சந்திரகலாதரி ராணி அஞ்சனமேனி அலங்கிருத்த பூரணி அமிர்த ரூபிணி நித்ய கல்யாணி மஞ்சுளமேரு சிருங்க நிவாசினி மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. வலையொத்த வினை கலையொத்த மனம் மருள பறையாரொளியோ தவிதால் நிலையோற்றெளியேன் முடிய தகுமோ நிகழம் துகளாக வரம் தருவாய். அலைவற்றசைவற்றன பூதி பெறும் அடியார் முடிவாழ் வைடூரியமே மலைய மகளே வருவாய் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. எவரெத்தினமும் இசைவாய் லலிதா நவரத்தின மாலை நவின்றிடுவார். அவர் அற்புத சக்தி எல்லாம் அடைவார். சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே. சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே. சிவரத்தினமாய் திகழ்வார் அவரே.